இன்றைக்கி தமிழ் தேசியத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நம்ம இழந்திருக்கோம். ஐயா பற்றி கேட்க கேட்க ரொம்ப வியப்பாக இருக்குது. இதை பற்றி இளைஞர்களுக்கு இன்னும் நம்ம கொண்டு போகாமல் இருக்கோம். இன்றைக்கி ஐயா வந்து ஒரு கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாள் முழுவதுமே ஈழத்தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் பல்வேறு பணிகளை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அவர் இன்றைக்கி நம்ம தமிழ் தே நிலத்தை விட்டு தமிழ் தேசத்தை விட்டு மறைஞ்சிருக்காரு. ஐயாவுக்கு வந்து நம்மளுடைய புகழ் வஞ்சு செலுத்துகிறோம். ஐயா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளாகவே வந்து குறிப்பாக வந்து ஈழத்தமிழர்களுக்காக பல்வேறு வேலைகள், கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நூற்றி மூணு ஈழ அகதிகள் முகாம் இருக்குது. அதில் அதில் வந்து அறுபதாயிரம் பேர் இருக்காங்க. அந்த எல்லா அகதி முகாமுக்கும் போய் அவர் வேலை செஞ்சுருக்காரு. அகதிகள் முகாம் சம்மந்தமாக ஒரு குழு இருக்குது. அதுக்கு அவருடைய தலைவராகவும் ஈழத்து அந்த செல்வாவுடைய பையன் ஐயா மகன் வந்து இப்போ நம்ம பார்த்தோம் சந்திரகாசன், அவங்க அதில் பொருளாளராக இருக்காங்க. இவங்கெல்லாம் இணைந்து வந்து கிட்டத்தட்ட அந்த அகதி முகாம்களில் இருக்கிற பிரச்சனையை வந்து நிறையா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லை, உலகத் தமிழர்கள் மத்தியில் அருகோன்னு ஐயான்னு சொன்னாலே எல்லாரும் ஒரு அன்பையும் நன்மதிப்பையும் பெற்றிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஐயாவுடைய மரணம் வந்து நமக்கு ஒரு பேர் இழப்பு. இளைஞர்கள் வந்து நம்ம அருகோ ஐயா பற்றி நிறையா அவங்கள நிறையா படிக்கணும். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நூல்கள் எழுதியிருக்காரு. ஈழம், தமிழினம், இந்தியா அப்படின்னு ஒரு நூல். அதே மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு வந்து நீரில் பூத்த நெருப்பு அப்படின்னு எழுதியிருக்காரு. அது மாதிரி முல்லை பெரியாரும் உடன்பாடுகளும் அப்படிங்கிற தமிழ்நாட்டோட ஆறுகள் பற்றியும் அந்த பிரச்சனையை பற்றி கட்டுரை தொகுப்புலாம் வெளியிட்டிருக்காரு. இதை தவிர இருபத்தேழு அதாவது இருபத்தேழோட நாடுகள் இந்தியா தமிழ், அதாவது ஒரு சிறிய நாடுகள் பற்றிய ஒரு கட்டுரை, நம்மளை விட தமிழ்நாட்டை விட தமிழ் ஈழத்தை விட ஒரு சின்ன சின்ன நாடுகள்லாம் எப்படி வந்து ஒரு தனித்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு கட்டுரை தொகுப்புலாம் வெளியிட்டு பல்வேறு பணிகளை செஞ்சுருக்காரு. ஐயா வந்து முன்னாள் ஆதித்தனாருடைய நன்மதிப்பை பெற்றவர். அவருடைய ஒரு வாரிசாகவே சீடராகவே இருந்து இன்று வரை தமிழ் தேசியத்திற்காக வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் முழங்காத மேடைகள் இல்லை. அது மாதிரி தமிழ் வழி கல்விக்காக அவர் வந்து முன்னின்று நின்று ஒரு நூறு தமிழறிஞ அறிஞர்களை வச்சு உண்ணாவிரதம் இதை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தியிருக்காங்க. இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் அளப்பெரிய தமிழ் பணி, தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் வேலை செய்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப எங்களுக்கு உண்மையிலே இளைஞரே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையெல்லாம் நம்ம தமிழுக்காக இருந்தாங்கன்னு நினச்சி, குறிப்பாக நம்ம தமிழர் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இளைஞர்கள் ஐயா போன்றவங்களை நிறையா தெரிஞ்சுக்கிறணும். அவங்களுடைய கனவுகளை வந்து நாம் வந்து எடுத்துகிட்டு போகணும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் நனவாக்குறதுக்கு நம்ம எல்லோரும் இந்த நேரத்தில் உறுதியேற்போம். நன்றி.